வீடியோ நான் பல நாளுகளில் எடுத்தது. சரி, எங்கள் வீட்டிலும் சொல்லியாச்சு, இது மாதிரிலாம் வந்தால் நீ வந்து வீடியோ எடுத்து போடாதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லியாச்சு. அது மாரி நான் சரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன் நண்பர்களே. இதே மாதிரி பச்சை கிளிகளெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தால் சாதாரணமாக எல்லோரும் என்ன பண்ணோம், ஒரு கெணி வச்சு அதை பிடிச்சு நம்ம கூண்டில் அடைக்கும். அப்படி செய்யக்கூடாது. நம்ம இப்போ கிளிகளை எல்லாம் வீட்டில் கூண்டில் அடைச்சி அந்த வீட்டை வளர்த்துனவங்களெல்லாம் நிறைய பேர் இருக்குது, இந்த லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு. அப்போ இப்படியெல்லாம் நம்ம கூண்டில் அடைச்சி வளர்த்தும் போது அதுக்கு ஒரு இயற்கையான ஒரு வாழ்க்கை முறை இருக்குது அதுக்கு. அப்போ അതിനെ தடங்கல் செய்துட்டு இந்த கிளிகளை வளர்த்து நமக்கு நல்லது நடக்கும், நம்ம வீட்டில் வந்து சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து இந்த கிளிகளை எல்லாம் இல்லை, சிலவங்களை வந்து பொழுதுபோக்குக்காக ஒரு டைம் பாஸுக்காக வளர்த்துனவங்களும் இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் பண்ணவே கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். என்னுடைய ஒரு கருத்து அது. நீங்கள் என்ன பண்ணோம்னா, இப்போ நாம் வந்து 3க்கு 4 நேரமும் சாப்பிட்றாங்க, சாப்பிடும் நம்மளை பசி அடங்கும். ஆனால் இந்த உயிரினங்களுக்கு எல்லாமே இந்த வெயில் காலத்துலெல்லாம் தண்ணி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம மனசில் வச்சுட்டு ஒரு டப்பாயில் கொஞ்சம் தண்ணி வச்சுடுங்க. இல்லை கோதுமை, அரிசி, தெனை இதில் ஏதாச்சும் ஒன்று டெய்லி போட்டுட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரியெல்லாம் பறவைகளெல்லாம் வரும். நம்ம கேள்விப்பட்டிருக்குது இந்த பறவைகளெல்லாம் வீட்டில் வந்தால் நல்லது அப்படின்னு. அப்போ அது வந்து பிடிச்சி வச்சு நம்மளை கூண்டில் அடைச்சி வளர்த்துறது நல்லது கிடையாது. இதே மாதிரி நம்ம வீடை தேடி அது வரணும், வருന്നത് தான் நமக்கு இயற்கையுடைய அருள் கிடைக்கும் நண்பர்களே. அப்புறம் இந்த விஷயம், இதே மாதிரி பச்சைக்கிளிகளை பறவைகளை எல்லாம் வீட்டில் வளர்த்துறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அவங்கள எப்போவுமே ஒரு பிரச்சனத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அடிக்கடி ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை, அந்த மாதிரி சர்க்கிளாக வந்து ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாது. அவங்களும் கொஞ்சம் ஆஸ்ட்ராலஜிக்கும் இல்லைன்னா மற்றபடி எல்லாமே ஒரு பரிகாரம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும் பிரச்சனை முடியறதுக்காக. ஆனால் இந்த ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட life பாதிப்பு கொடுக்கும். ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது. இப்படி இந்த கிளிகளை எல்லாம் வளர்த்துறவங்கள கண்டிப்பாக ஒரு பிரச்சனத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக அவங்களோட வீடுகளில் இருந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. நீங்களே நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் எதையுமே தேடி போகக்கூடாது, எல்லாமே நம்மளை தேடி வரணும். அதான் இயற்கை நம்ம கூட இருக்குல்ல. அப்புறம் இயற்கைக்கு மாறாக நம்ம செயல்படும் போது தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் வருന്നത്. இயற்கை இயற்கை பாட்டுக்கு விட்டுருங்க, அப்போது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.